பிள்ளை சேட்டை பண்ணுவேன், சைக்கிளில் டயரை சுற்றி
ரொம்ப நான் கவலைப்பட்டேன். எனக்கு எனக்கு ஆண்டவனாக பார்த்து என் பிள்ளைகளெல்லாம் நல்லபடியாக கட்டி கொடுத்துட்டோம்.
எல்லாம் என்னை மட்டமாக நினைச்சாங்க, பணம் தூக்கி போயிருந்தாங்க, பேச மாட்டேன்ட்டாங்க, உதவி செய்ய மாட்டேன்ட்டாங்க.
கூப்பிடையில் மணி கரெக்டாக ஒரு மணி. ஒரு வீட்டை விட்டு மழை ஊற்றாதான் மழை ஊற்றுதுமா, துண்டை போட்டுக்கிட்டு அரச மரத்தில் எங்கள் காரு நிப்பாட்டியிருக்கோம். போய் எடுக்க போவார். போ நூற்றி எட்டு வரல, நூற்றி எட்டு வராதுக்கு முன்னாடி எங்கள் விட்டு ஐயா இந்த தேவை செய்ய போனார். ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அப்புறம் அப்புறம் கவலையெல்லாம் விட்டுருச்சு. பிள்ளையெல்லாம் சிட்டு சிம்ளமாக இருக்கையில் இந்த தொழிலுக்கு போனாங்க. மழைன்னு இருக்காது, வெயிலுன்னு இருக்காது. அப்போ நூற்றி எட்டு வரல, நூற்றி எட்டு வராதுக்கு முன்னாடி எங்கள் விட்டு ஐயா இந்த தேவை செய்ய போனார். போனால் பாச்சாந்துக்குள்ளேயும் போவார். ஒரு மணின்னு இருக்காது, ரெண்டு மணின்னு இருக்காது. இருந்தாக்கா ரொம்ப சவாரி வரும். சவாரி வந்தால் போவார். ஒரு தரம் மழை ஊற்றாத மழை இருக்குது, ஊற்றிக்கிட்டு இருக்கு மழை, இவர் போகிறாரு. அந்த அவங்க வந்து கூப்பிடையில் மணி கரெக்டாக ஒரு மணி. ஒரு வீட்டை விட்டு மழை ஊற்றாத மழை ஊற்றுதுமா, துண்டை போட்டுக்கிட்டு அரச மரத்தில் எங்கள் காரு நிப்பாட்டியிருக்கோம். போய் எடுக்க போவார். போனாலும் அப்புறம் அப்புறம் எனக்கு இந்த பயமெல்லாம் தெரிஞ்சு போச்சு.
நான் வண்டி எடுக்கும்போது தெய்வத்துக்கு எல்லா தெய்வத்தையும் வேண்டி
போவாண்டாம்னே, நீங்கள் போக போக வெக்கமாக இருக்குது எனக்கு. பணம் தூக்குறேன், புருஷன் பணம் தூக்குறேன்னே பேசிக்கிறாங்க. நீ போடி, என் உயிர் என்னைக்கு இருக்கு இருக்கிறதோ அதை இன்னும் தேவை பண்ணுவேன். நீ என்ன எனக்கு சொல்கிறது, போடின்ட்டு போய்த்தாருமா.
ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் சார் நான் சம்பாதிச்சா தானே உனக்கு சோறு போட முடியும், நீ உன் வீட்டு வேலைக்கு அப்புறம் நான் தான் சம்பாதிச்சு போகிறேன் இருன்னு பேச மாட்டேன். அதை பற்றி அதை பற்றி இந்த கார் வாங்கி இந்த கார் விட்டுறேன். பிள்ளையெல்லாம் எல்லாம் சப்போர்ட். எமர்ஜென்சியாக ஓட்டும்போது நம்ம உயிர் பாதுகாப்பு இருந்தால் தான் அடுத்தவரை பிழைக்க வைக்க முடியும். அந்த நோக்கம் அப்போலே வந்துடுச்சு. அம்பாசிடர் ஓட்டினா எந்த பயமும் இல்லை. எதுலையும் நம்ம வந்து நீட்டாக ஓட்டினாக்க பயப்படாமல் ஓட்டலாம், தைரியமாக ஓட்டலாம். ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சுனாக்கா ஆக்சிடென்ட் பிழைக்கிறதுக்கு நாலு பேர் ஆகுது. நூற்றி எட்டில் ஒருத்தர் தான் ஏற்றுறாங்க. எனக்கு ஒரு பெரிய வண்டி வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு காசு பணம் எனக்கு தேவையில்லை. நல்ல வண்டியை ஒரு புது வண்டியை பெரிய வண்டியை வாங்கி கொடுத்தா ஒரே நேரத்தில் நாலு பேர் ஏற்றிக்கிட்டு போகிற மாதிரி ஒரு வண்டி வாங்கி கொடுத்தா எல்லாரையும் கவர்ந்துக்கும். அதை போய் இந்த கார் வாங்கி இந்த கார் விட்டுரு. பிள்ளையெல்லாம் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவோம். எல்லா பிள்ளைகளும் கார் ஓட்டுங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணுவோம்.
எங்கள் வீட்டுக்காரன் வந்து எனக்கு அஞ்சு பொண்ணு, எனக்கு வீடு வாசலும் இல்லை, இந்த தேவை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, நம்மளுக்கு எப்படி இந்த பொண்ணுகளெல்லாம் கட்ட போகிறோம் அப்படின்னு ரொம்ப நான் கவலைப்பட்டேன். எனக்கு எனக்கு ஆண்டவனாக பார்த்து என் பிள்ளைகளெல்லாம் நல்லபடியாக கட்டி கொடுத்துட்டோம்.
எல்லாம் என்னை மட்டமாக நினைச்சாங்க, பணம் தூக்கி போயிருந்தாங்க, பேச மாட்டேன்ட்டாங்க, உதவி செய்ய மாட்டேன்ட்டாங்க.
அம்பாசிடர்னாக்கா நம்ம எவ்வளோ ஸ்பீடு போனாலும் ஆபத்து வந்தாக்கா நமக்கு ஒன்றும் பண்ணாது, வண்டிக்கு வந்து கெடுதல் பண்ணாது. நம்மளும் உயிர் பாதுகாப்பு. நம்மளே எமர்ஜென்சியாக ஓட்டுறோம். எமர்ஜென்சியாக ஓட்டும்போது நம்ம உயிர் பாதுகாப்பு இருந்தால் தான் அடுத்தவங்களை பிழைக்க வைக்க முடியும். அந்த நோக்கம் அப்போலே வந்துடுச்சு. அம்பாசிடர் ஓட்டினா எந்த பயமும் இல்லை. எதுலையும் நம்ம வந்து நீட்டாக ஓட்டினாக்கா பயப்படாமல் ஓட்டலாம், தைரியமாக ஓட்டலாம். பிரசவ கேஸு ரெண்டாயிரத்துக்கு மேலே, அடிபட்ட கேஸு, ஆக்சிடென்ட் கேஸு, தீ குடித்த கேஸு, மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்துன கேஸு ரெண்டாயிரத்துக்கு மேலே பிழைக்க வச்சுருக்கேன். அந்த புண்ணியம் தான் நம்ம பேர் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரே குறிக்கோளோட இவரை காவந்து பண்ணுங்கிற நோக்கத்தோடு வண்டி போயிடும். எந்த குறிக்கோளோட நம்ம உயிரை காவந்து பண்ணால் அந்த குடும்பம் பல வருஷம் நம்மளை வாழ்த்தும். அதனால அந்த நோக்கத்தோடு இதுவரை கொண்டு போய் சேர்த்துட்டேன். நான் சின்ன